அம்மா, எனக்கு தீபாவளிக்கு போன வருஷம் மாதிரியே அதிரசம் செஞ்சு தரியாமா? செய்யலாம், அதுக்கு வேண்டிய சாமானெல்லாம் வாங்கணும். இன்னைக்கு உங்க அப்பா வேலையில இருந்து வரும்போது வாங்கிட்டு வருவாரு, அப்புறம் அதிரசம் செஞ்சு தரேன். சரிம்மா, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். தங்கவேலு ஒரு துணிக்கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். தன் குடும்பத்தை அந்த வருமானத்தை வச்சுதான் நடத்திக்கிட்டு வந்தான். அவன் முதலாளி கடையில பெருசா ஒன்றும் வியாபாரம் இல்லாததால வேலை செய்யற ஆட்களுக்கு சம்பளம் சரியா தரமாட்டார். அதனால தங்கவேலுக்கு வருமானம் முன்னும் பின்னுமா தான் இருந்தது. தங்கவேலு வேலையை முடிச்சிட்டு கடையை மூடுற சமயம்,
முதலாளி, இன்னும் 2 நாள்ல தீபாவளி. எங்க சம்பளத்தை இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு துணிமணி எடுக்க உதவியா இருக்கும். கொஞ்சம் மனசு வைங்க ஐயா.
அட போயா, நீயே பார்த்தல்ல, தீபாவளி நேரம்னா முன்ன கடையில எவ்வளவு ஜனங்க வந்து துணி வாங்குவாங்க. இப்ப பாரு, எல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி துணி வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி சின்ன கடைக்கெல்லாம் யாரும் இப்ப வர மாட்டேங்கிறாங்கப்பா. போற போக்க பார்த்தா நானும் கடையை மூடிட்டு வீட்டுல தான் போய் உட்காரணும் போல. பார்க்கலாம், 2 நாள் இருக்குல்ல, வியாபாரமான சம்பளத்தை கொடுத்துடுறேன்.
தம்பி, இந்த இருட்டுல என்னால நடக்க முடியல, கண் பார்வை சரியா இல்ல. கொஞ்சம் என்ன பக்கத்து ஊர்ல இருக்க எங்க வீட்டுல விட்டுடுறியா? பக்கத்து ஊரு கொஞ்சம் தூரம் ஆச்சு ஐயா. நீங்க இன்னைக்கு இரவு எங்க வீட்டுல சாப்பிட்டு படுத்துக்கோங்க. நாளைக்கு காத்தால உங்களை இட்டன் போய் உங்க ஊர்ல விட்டுடுறேன்.
யாருங்க இவரு? தங்கவேலு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
சரி, நம்ம வீட்டு சாப்பாடு கொஞ்சம் அவருக்கும் கொடு. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குமா. இங்க படுத்துக்கோங்க ஐயா.
மறுநாள் காலை பொழுது விடிஞ்சது. தங்கவேலு விழித்து பார்த்தான். ஒரு பெட்டியை அவர் படுத்திருந்த கட்டிலில் வைத்து சென்றிருந்தார்.
இது என்ன பெட்டி இருக்கு? அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு.
அந்த பெட்டியில என்ன இருக்கு திறந்து பார்க்கலாம்.
இதை உனக்காக தான் விட்டு செல்கிறேன். இதை வைத்து உன் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்.
இது கண்டிப்பா விலை உயர்ந்த கல்லாதான் இருக்கும். இதை நகை கடைக்கு கொண்டு போய் காட்டலாம்.
இது வைரம்பா. ஆமா, இது எப்படி உனக்கு கிடைச்சது?
இது எங்க வீட்டுக்கு வந்த ஒரு பெரியவர் கொடுத்தது.
நானே வாங்கிக்கிறேன்ப்பா, 50 லட்சம் கொடுக்கறேன்.
தன் கையில் கிடைத்த பணத்தை வைத்து தன் குடும்பத்திற்கு தீபாவளிக்கு தேவையான பட்டாசுகள், ஆடை, இனிப்பு போன்றவை வாங்கி தீபாவளியை சிறப்பாக குடும்பத்துடன் கொண்டாடினான். பின் தன் கையில் இருக்கும் பணத்தை வைத்து ஆன்லைன் துணிக்கடையை வீட்டிலிருந்தே ஆரம்பித்தான். யாரா இருக்கும் இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சிருக்காரு?